மகா பெரியவா திருவடிகளே சரணம். காஞ்சி பெரியவாள் ஒருமுறை மயிலாடுதுறை முகாமிட்டிருந்தார். காவிரி ஸ்நானம் செய்வதில் போவார் சுவாமிகள். இந்த வேளையில் கோவிலில் திருப்பணி விஷயமாக மடத்து ஊழியர் ஒருவரை அழைத்த சுவாமிகள், ஊரில் உள்ள பிரமுகர் ஒருவரது பெயரைக் குறிப்பிட்டு அவரிடம் ஆலயத்துக்கான கைங்கரியத்தை செய்ய முடியுமா என்று கேட்டு வரு கேட்டு வரும்படி சொன்னார். மடத்திலிருந்து எந்த ஒரு வேலைக்கா வேலையாக வெளியே கிளம்பினாலும் விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைத்து வணங்கிவிட்டு செல்வதே வழக்கம். இதனை அந்த சிப்பந்தியிடம் நினைவுபடுத்தினார் சுவாமிகள். அப்படியே செய்தார் ஊழியர். சிறிது நேரம் கழித்ததும் பிரமுகரை பார்த்துவிட்டு வந்த மடத்தின் ஊழியர், போன காரியம் நிறைவேறவில்லை. அது மட்டுமின்றி விக்ன விநாயகருக்கு தேங்காய் உடைத்தேன். அவர் விக்னத்தை போக்குவதற்கு பதிலாக விக்னத்தை உண்டு பண்ணி விட்டார் என்று சொல்ல மகா பெரியவா முகம் மாறியது. எவருடன் எதுவும் பேசாமல் அன்றைய பூஜை அனுஷ்டானங்களில் முழுகிப் போனார் சுவாமிகள். அந்த ஊழியர் ஆடிப்போனார். எல்லோரிடமும் பேசுவது போல பெரியவாளிடம் பேசியது தவறுதானே என்று வருத்தப்பட்டார். குருநாதரின் மனம் நோகும்படி நடந்து கொண்டோமே என்று தவித்துப் போனார். சாப்பிடவும் முடியவில்லை. வேறு வேலையில் ஈடுபடவும் மனம் ஒத்துழைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் விறுவிறுப்பான சுவாமிகளிடம் சென்று விறுவிறுப்பென சாமிகளிடம் சென்று அவரை விழுந்து நமஸ்கரித்து மன்னிப்பு கேட்டார். ஆனால் பெரியவாள், ஒரு தப்பும் செய்யலையே, என்ன விக்னத்தை கலைக்கிறதுக்கு பதிலா உண்டு பண்ணிட்டார்னு நீ சொன்னதுதான் தப்பு. இன்னொரு விஷயம், நீ தேங்காயை உடைச்சதுமே இந்த வேலை இந்த பிரமுகரால நடக்காது, வேற ஒரு பிரமுகரை அனுப்பி வச்சிருக்கிறேன்னு பிள்ளையாரே சொல்லிட்டார். அப்படி இருக்க விக்னத்தை உண்டு பண்ணிட்டதா சொல்லிட்டியே, அவ்வளோதான் என்று மெல்ல புன்னகைத்தார் சுவாமிகள். மடத்து ஊழியருக்கு இப்பொழுதுதான் போன உயிர் திரும்ப வந்தது. பெரியவாளை வணங்கியபடி பின்னோக்கி ந நகர்ந்தார். தஞ்சாவூரின் அருகில் உள்ள நல்லிச்சேரி கிராமம். அங்கே வாழ்ந்தவர் சாம்பசிவம். பூரண அத்தியானம் செய்தவர். அந்த அந்திய காலத்தில் அவர் ஆசிரமம் வாங்கிக் கொண்டார்.
அவருக்கு ஒரே பிள்ளை. அவருக்கு பூரணமாக அத்யயனம் பண்ணினவர். அவருக்கு இதயம் மிகவும் பலஹீனம். சேர்ந்தாற்போல் ஐந்து நிமிடம் வேத பாராயணம் சொல்ல முடியாது. பார்ப்பவர்கள் பயமாக இருக்கும். இதனால் இவரை இதர வைத்தியர்கள் காரியங்களுக்கு கூப்பிடுவதில்லை. தாயாரும் அவரும் கஷ்ட ஜீவனம். கண்ணீரென் ஜீவனம். கணீரென்ற குரலில் வேதம் சொல்லும் போது ஆனந்தமாக இருக்கும். என்ன செய்வது என்று போதும் என்று சொல்லிவிடுவேன். முடிந்தவரை முடிந்தவரை சகாயம் செய்து வந்தேன். ஒரு நாள் காலை அவருடைய வயதான தாயாருடன் என்னிடம் வந்தார். நான் காஞ்சிபுரத்துக்கு போகிறேன். பெரியவாளை தரிசனம் செய்து இப்படி வேத அத்யயனம் செய்து அந் சந்நியாசியான ஒருவருடைய பிள்ளை சாப்பாட்டிற்கே சாப்பாட்டிற்கே இல்லாமல் தவிக்கிறேனே என்று வழி செய்யக்கூடாதா என்று கேட்கப் போறேன். அம்மாவும் கூட வருகிறார் என்றார். நான் ஏன் பெரியவாளை தொந்தரவு செய்கிறாய், நானே ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன் என்றேன். இல்லை, நான் பெரியவாளை பார்க்க வேண்டும். எனக்கு டிக்கெட் செலவுக்கு பணம் கொடுத்தால் தேவலை என்றார். பஸ் டிக்கெட் வாங்கி கொடுத்து செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பினேன். பத்து நாட்கள் பின் ஒரு நாள் காலையில் தாயாருடன் என் வியாபார ஸ்தலத்துக்கு எனக்காக காத்திருந்தார். காஞ்சிபுரம் போய்விட்டு வந்தாச்சா, பெரியவா என்ன சொன்னார் என்று கேட்டேன். என்ன சொன்னார், நான் சந்நியாசியா சந்நியாசியாத்துக்கு பிள்ளை வேத அத்தியாயம் பூரணமாக பண்ணினவன், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் சொல்வேன் என்றேன். என் சிரமத்திற்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டும் என்றேன். இங்கேயே தாயாருடன் இரு, சொல்கிறேன் என்றார்கள் பெரியவா. பிறகு தினம் காலை மாலை தரிசனம் செய்து இதையே சொல்லிக் கொண்டிருந்தேன். திடீரென்று நேற்று சாயந்தரம் நீ ஊருக்கு போ என்றார் பெரியவா. ஒரு பையனிடம் டிக்கெட் வாங்கி கொடுக்கச் சொல்லி என்னையும் அம்மாவையும் திரும்ப போக சொல்லிவிட்டார். பெரியவாளும் கையை விரிச்சிட்டா. இதை சொல்லும் போது கண் கலங்கியது. எனக்கு சங்கடமாக இருந்தது. பின் அவர்களை கிராமத்து பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி வைத்தேன். மணி ப பதினொன்று இருக்கும். காஞ்சிபுரத்திலிருந்து வரும்போது கையில் கொண்டு வந்த அதே துணிப்பையுடன் இவர் மட்டும் தனியே என் வியாபார வியாபார ஸ்தலத்திற்கு பிரசன்னமானார். முகத்தில் தெளிவு. ஒரே அழுகை, விக்கல். பேச முடியாமல் தவித்தார். சற்று சற்று என்ன சொல்வென்றேன் பெரியவாளைப் பற்றி தப்பா பேசிட்டேன்னு சொல்லி நடுக்கடையில் திடீரென்று நமஸ்காரம் செய்தார். என்ன என்று மறுபடியும் கேட்டேன் ஆச்சரியமாக. விவரங்கள் கிடைத்தன. காலை ஒன்பது மணிக்கு என்னை பார்த்துவிட்டு தாயாருடன் பஸ்ஸில் ஊருக்கு போயிருக்கிறார். தெரு முனையில் இவரை கண்டவுடன் தெருக்காரர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து உட்கார்ந்து திண்ணையில் நேற்று காலை யாரோ ஒரு வண்டி நெல் கொண்டு வந்து இறக்கிவிட்டு போயிருக்கிறார்கள். நீ வரும் வரை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். வீட்டு சாவியை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அடுத்த பஸ்ஸை பிடித்து என்னை பார்க்க வந்துள்ளார். ஒரே அழுகை, விம்பல். பெரியவாள் தெய்வம், தெரியாமல் சொல்லிவிட்டேன். பிறகு சமாதானப்படுத்தி ஊருக்கு அனுப்பினேன். பின்னால் நான் காஞ்சிபுரம் போன போது விபரம் தெரிந்தது. இவர் சென்ற அன்றைக்கே பெரியவா இவரிடம் கருணையும் அனுகிரகமும் பண்ண நிச்சயித்திருந்தார்கள். கும்பகோணம் பிரபல மிராசுதாரர் ஒருவர் தரிசனம் பண்ண வந்திருக்கிறார். அவரிடம் விவசாயம், அந்த வருஷம் கணக்கு பற்றி அவர்களுக்கே உரிய இனிய பாணியில் விசாரித்திருக்கிறார்கள் பெரியவா. அவரிடம் எனக்கு ஒரு வண்டி நெல் தருவியா என்று கேட்டிருக்கிறார்கள். அவரும் தருகிறேன் என்றார். நீ இப்போது காமாட்சியை தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வா என்று உத்தரவு செய்துள்ளார்கள். அவர் அவர் போனவுடன் அவரிடம் அட்ரஸ், தெருவில் எத்தனாவது வீடு, வாசலில் திண்ணை இருக்கிறதா என்றெல்லாம் பெரியவா விசாரித்திருக்கிறார்கள். மிராசுதாரர் திரும்பி வந்தவுடன் கிராமம், வீடு, தெரு அடையாளம் சொல்லி அந்த வீட்டு திண்ணையில் ஒரு வண்டி நெல் இறக்கிவிடு. இன்றே கும்பகோணம் போ. நாளை மாலைக்குள் நெல் போய் சேர்ந்து விடுமா என்று கேட்டிருக்கிறார்கள் பெரியவா. மிராசுதா மிராசுதாரர் கண்டிப்பாய் சேர்த்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். மிராசுதாரரும் கும்பகோணம் சென்று மறுநாள் காலை ஒரு வண்டி நெல்லை இவர் வீட்டுக்கு திண்ணையில் இறக்கிவிட்டு தெரு தெருவாரிடம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். இந்த விளையாட்டு கிருஷ்ண பரமாத்மா குசேலர் அனுகிரகம் செய்த பாணி போல் இருக்கிறதல்லவா?
மகா பெரியவா திருவடிகளே சரணம். மகா பெரியவா திருவடிகளே சரணம். பெரியவா ஆந்திரா பெரியவா ஆந்திரா கார்வேட் நகரில் இருந்த பொழுது பெரியவாளிடம் பக்தி கொண்டு எண்ணிலா தொண்டு செய்து சென்னை மேற்கு மாம்பலவாசி திரு ஜெயராமன் அவர்கள் அவரது மனைவி திருமதி பட்டம்மாள் தன் மூன்றாவது பெண்ணுடன் பெரியவாளை தரிசனிக்க வந்திருந்தார். தன் காசிக்கு போக உத்தரவு தருமாறு வேண்டிக் கொண்டார். அதற்கு மகா பெரியவா, காசிக்கு போறையா? நீ போகும்பொழுது சங்கரி பாட்டின்னு என் பக்தை ஒருத்தி காஞ்சியில் இருக்கிறா, அவளையும் அழைத்து கொண்டு போறையா என்று கேட்டார். அவர் அவர்கள் பெரியவா உத்தரவுப்படி செய்வதாக தெரிவித்தவுடன் மகிழ்ச்சி மகிழ்ச்சி பெரியவா இப்பிரசாதம் அருளிவிட்டு, நீ உடனே ஒரு வேலை செய்கிறாயா? இங்கு உள்ள பெருமாள் கோவிலுக்கு போய் மடப்பள்ளியில் நாற்பது பேருக்கு சமையல் செய் என்று உத்தரவிட்டார். எதற்கு நாற்பது பேருக்கு சமையல் என்று புரியவில்லை. இருப்பினும் பெரியவா ஆணையை மீற முடியுமா? உதவிக்கு சிலரை அழைத்து கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று சமையல் செய்து முடித்தார்கள். சமையல் முடிந்து வெகு நேரமாகியும் சாப்பிட ஒருவரும் வரவில்லை. கவலையுடன் பெரியவாளிடம் சென்று தெரிவிக்கும் அதே நேரத்தில் சில கார்களில் திருப்பதி செல்லும் பக்த கூட்டம் வழியில் கார்பேட் நகரில் பெரியவா இருப்பதை கேள்வியுற்று தரிசிக்க வந்தனர். தரிசிக்க வந்தனர். அவர்களில் ஆசீர்வாதம் அவர்களை ஆசீர்வதித்த பெரியவா அவர்களிடம், இந்த அம்மா உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவா, போய் சாப்பிட்டுவிட்டு திருப்பதிக்கு போய் வாருங்கள் என்று உத்தரவிட்டார். அவர்கள் எல்லோரும் வயிறார சாப்பிட்டுவிட்டு வாழ்த்தி சென்றனர். வந்தவர்கள் முப்பத்தைந்து பேர் இருந்ததுதான் அதிசயம். பிறகு பெரியவா பட்டம்மாவை அழைத்து, ஒருவரும் வரவில்லையே என்றாயே என்று புன்னகையுடன் வினவினார். நீ காசிக்கு போவதற்கு முன்னால் ஒரு சமா ஒரு சமாராதனை செய்துவிட்டு போக வேண்டும் என்றுதான் இப்படி செய்தேன் என்று சொல்லி சிரித்தார் பெரியவா. இதை கேட்ட பக்தை உள்ளம் பாவாய் உருகியது.
கருணைக் கடல் என்றால் பெரியவாதான் என்பது நிச்சயம். இதைக் கேட்ட பக்தை உள்ளம் பாகாய் உருகியது. கருணைக் கடல் என்றால் பெரியவாதான் என்பது நிச்சயம். மகா பெரியவா திருவடிகளே சரணம். மதுராந்தகத்தில் ஒரு ராமர் கோவில் இருந்தது. ஏரி காத்த ராமர் கோவில் என்பதுதான் அதன் பெயர். அந்த கோவிலுடைய வரலாறு, அந்த பகுதியில் பெரும் வெள்ளம் வந்தபோது ஏரி உடைந்து ஊருக்கு ஆபத்து வந்துவிடாமல் ராம ராமபிரான் காப்பாற்றியதாக சொல்கிறது. அதுபோல ஓர் அற்புத சம்பவம் மகா பெரியவா அனுபவத்தில் உண்டு. காஞ்சி மகா பெரியவா திருத்தல யாத்திரை செய்து கொண்டிருந்த காலகட்டம் அது. கர்நாடகாவில் புண்ணிய தலங்களில் தரிசித்தபடி ஆங்காங்கே ஒன்றிரண்டு நாட்கள் தங்கி தொடர்ந்து யாத்திரை செய்து கொண்டிருந்தார் மகான். அந்த சமயத்தில் ஒரு நாள் அன்றைய யாத்திரை பாதையில் இருந்து மாற்றம் செய்ய சொன்னார் பெரியவர். புண்ணியம் நதி ஒன்றா புண்ணிய நதி ஒன்றின் பெயரை சொல்லி மறுநாள் அங்கே ஸ்நானம் செய்ய தீர்மானித்திருப்பதாக சொன்ன பெரியவர் அங்கே செல்லும் பாதையில் யாத்திரையை தொடங்கலாம் என்று சொல்லிவிட்டார். மகான் தம்முடைய யாத்திரையை இப்படி மாற்றங்கள் செய்வது அடிக்கடி நிகழும் வழக்கம்தான் என்பதால் எல்லோரும் உடனடியாக புறப்பட்டு விட்டார்கள். திடீரென புதிய வழி செல்ல தொடங்கியதால் வழியில் இருந்த கிராம மக்கள் அவசர அவசரமாக மகானுக்கு தங்கள் ஊரில் வரவேற்பளித்தார்கள். அன்போடு அன்போடு அனைவரும் அன்போடு அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட மகான் நள்ளிரவு நெருங்கும் வேளையில் அந்த நதி இந்த ஊரை அடைந்தார். அந்த நதி இருந்த ஊரை அடைந்தார். அங்கே பெரும் மழை பெய்து முடிந்து ஊரே வெள்ளக்காடாக இருந்தது. அந்த நிலையில் மகானுக்கு தங்குவதற்கு தேவையான முகாம் உள்ளிட்ட வசதிகளை செய்து கொடுத்தவர்கள் ஊர்வாசிகள். மறுநாள் அதிகாலையிலே எழுந்த மகான் தான் திட்டமிட்டிருந்தபடி நீராடுவதற்கான நதிக்கரைக்கு புறப்பட்டார். நதியை அடைந்ததும் நதியை அடைந்ததும் அதன் அதனுள் தனது திருவடியை பதித்து இறக்கினார் மகான். சரியாக அதே நேரம் அதுவரை அமைதியாக இருந்த வானம் திடீரென்று திரண்டன. விரிசல் விட்ட குடிநீர் குழாய் போல சற்றென்று பொத் பொத்துக்கொண்டு மழை கொட்ட ஆரம்பித்தது. அவ்வளவுதான், பதறி போனார்கள் எல்லோரும். அதற்கு இரண்டு காரணங்கள்.
ஒன்று, மகான் நின்று கொண்டிருந்த ஆற்றில் பெரு வெள்ளம் புரள ஆரம்பித்தது. இரண்டாவது, நேற்று வரை பெய்த மழையில் ஏற்கனவே கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த ஆறு இன்னும் கொஞ்சம் பெருக்கெடுத்தால் கரையை உடைத்து கொண்டு விடலாம் என்ற நிலை. இதோ இப்போது மழை மீண்டும் பொத்துக்கொண்டு பெய்ய ஆரம்பித்தது. எல்லோரும் தவிர்க்க மகானே கொஞ்சமும் பதட்டம் இல்லாமல் தமது தண்டத்தை நதியில் முக்கி எடுத்தார். அதனை தான் இருந்த அதனை தான் இருந்த பக்கமாக ஊற்றினா ஊன்றினார். கொஞ்ச நேரம் அதை பிடித்தபடியே நின்றார். அப்போதுதான் நடந்தது அந்த பேரதிசயம். அதுவரை சுழண்டு சு சுழற்சி பெரும் வெள்ளம் பெருக்கோடு கரையை உடைத்துவிடும் கர்வத்தோடு ஓடிக்கொண்டிருந்த நதி அப்படியே பெட்டிக்குள் சுருண்ட பாம்பாய் சற்றென்று அடங்கியது. கல் எறிந்தால் எழும் அலை போல மெதுவாக வட்டம் அலை எழும்பி மகானின் திருப்பாதம் தொட்டு வலம் வந்து அடங்கியது. அதே சமயம் வான்மழையும் குறைந்தது. சற்று நேரம் நின்றது. குறைந்து சற்று நேரத்தில் நின்றது. தண்டத்தை தாங்கியபடி நின்றிருந்த மகான் மெதுவாக நதியில் மூழ்கி எழுந்து நீராடினார். கரை ஏறினார். வந்த வேலை முடிந்தது என்பது போல முகாமிட்டிருந்த இடத்தை நோக்கி நடந்தார். பெருமழையால் இங்கே பேராபா அபாயம் பெருமழையால் இங்கே பேர் பாயம் அபாயம் வரப்போகிறது. புண்ணிய நதியில் வெள்ளம் புரண்டு ஊருக்கு பாதிப்பு வரப்போ வர இருக்கிறது. அதை தடுத்ததாக வேண்டும் என்று முன்கூட்டியே அறிந்து அதற்காகவே தன் யாத்திரை பாதையை மாற்றிக்கொண்டு வந்து ஆற்றின் ஆவேசத்தை அடக்கி அந்த ஊர் மக்களுக்கு ஆபத்து வராமல் காத்திருக்கிறார் பெரியவா என்பது யாரும் சொல்லாமலே எல்லோருக்கும் புரிந்தது. அதன் விளைவாக எழுந்து ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கரா என்ற ஓசை அந்த பகுதியை முழக்க எதிரொலித்தது. மகா பெரியவா திருவடிகளே சரணம். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் மகா பெரியவா பக்தர்கள் என்னை மன்னிக்கவும். மகா பெரியவா திருவடிகளே சரணம்.